பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புர்தா ஷரீஃப் பாடம் 39, பைத் 51. இது ஒரு விசேஷமான பைத்து. அது குறித்த நம்ம ஒரு தகவலை இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்ல இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். இந்த 51வது பைத்தில் ஃபமப்லகுல் இல்மி, இல்முடைய தீட்சை எல்லை, ஃபீஹி அவர்களுடைய விஷயத்தில், யாருடைய விஷயத்தில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில், அன்னஹு அவர் நிச்சயமாக அவர்கள் பஷருன் ஒரு மனிதர் என்பதுதான் ஒரு மனிதனுடைய அறிவினுடைய கடைசி எல்லையாக இருக்க முடியும். ஆனால் அன்னஹு அவர்களாகிறவர் ஹைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி, ஹைரு சிறந்தவர்கள், ஹல்கில்லா அல்லாஹ்வுடைய படைப்பு, குல்லிஹிமி அனைத்து படைப்புகள், அல்லாஹ்வினுடைய அனைத்து படைப்புகளிலும் அவர்கள்தான் மிகச் சிறந்தவர்கள் என்பது இந்த பைத்தினுடைய நேரடி பொருள். இனி கருத்தை பார்ப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களினுடைய அந்த அந்தஸ்தை என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது என்று என்ன செஞ்சிட்டாங்க இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிட்டாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. ஓ கைஃப யுத்ரிக்கு ஃபித் துன்யா ஹகீகத்தஹு, இந்த துனியாவில் எப்படி அவங்களுடைய ஹகீகத்தை அடைந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னால் உள்ள பைத்துக்கு முந்தைய பைத்தில் அயல் வரா ஃபஹ்மு மஅனாஹு, அவங்களுடைய அந்தரங்கத்தை விளங்குவது முடியாமலாகிவிட்டது என்றெல்லாம் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அவங்க தான் யார் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு எல்லைக்கு நம்ம எவ்வளோதான் யோசித்து பார்த்தாலும் ஏன் அப்படி யோசிக்க வேண்டியது வருது, அவங்க ஒரு மனிதர் தானே அப்படின்னா மனிதர் தான். ஆனால் வலிமையும் ஆற்றலும் அறிவும் மிகுந்த மனிதர்களால் செயல்படுத்த முடியாததை எல்லாம் மிக சாதாரணமாக செயல்படுத்தினாங்க. இப்போ உதாரணமாக வச்சுக்கோங்க, இந்த பூமிக்கு கட்டளையிட்டாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்காக வந்த சுராக்காவினுடைய குதிரையினுடைய கால்களை பூமி பிடிச்சுக்கிடுச்சு. சந்திரனுக்கு கட்டளையிட்டாங்க, சந்திரன் ரெண்டா பிளந்துட்டு. மரத்தை வாண்டு கூப்பிட்டாங்க, வந்தது, போண்டாங்க, போச்சு. கற்களை பேச சொன்னாங்க, பேசிச்சு. இதெல்லாம் நடந்ததா இல்லையா?
அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு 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 ஒரு மனிதரால் முடியுமா? எவ்வளவுதான் அறிவு, ஆற்றல், வலிமை, வல்லமை எல்லாம் இருந்தாலும் இது சாத்தியம் இல்லையே. சந்திரனை பிளக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. சந்திரனுக்கு போய் இறங்கிடுறாங்க. சந்திரனில் என்ன இருக்குது, அங்கே உலோகங்கள் இருக்குதா, கனிம வளங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சந்திராயன் சொல்லி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்முடைய நாடு ஒரு ராக்கெட் அனுப்பிச்சு இல்லையா? இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எவ்வளவு பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி, அறிவினுடைய உச்சம் அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அறிவினுடைய உச்சம் எல்லாம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆற்றலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது துச்சமாக மாறிடுது, ஒன்றுமில்லாமல் போயிடுதே. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில சரி, இப்போ அப்போ அப்படின்னா அவங்க யாரு பார்த்தா நம்முடைய இல்மு என்ன சொல்லும் அப்படின்னா அவங்க ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லும். ஆனால் எப்படிப்பட்ட மனிதர்? அன்னஹு ஹைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி, அல்லாஹ்வினுடைய படைப்புகள், அது எந்த படைப்பாக இருந்தாலும் சரிதான், மனித படைப்பாக இருந்தாலும் சரி, மலக்காக இருந்தாலும் சரி, ஜின்னா இருந்தாலும் சரி, வேறு என்ன படைப்புகளாக இருந்தாலும் அதில் மிகச்சிறந்தவர்கள் யார் தான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதுதான் அறிவினுடைய எல்லை. ஆனால் இதுக்கு மேலே அவங்களுடைய ஆற்றல், திறமை, அவங்க யார் என்பதையெல்லாம் எப்போ தான் அறிய முடியும்? கியாமத்தில் அறிய முடியும். கைஃப யுத்ரிக்கு ஃபித்துன்யா ஹகீகத்தஹு, துன்யால அவங்களுடைய அந்தரங்கத்தை எப்படி அடைந்து கொள்ள முடியும்? ஆகிரத்தில் அடைந்து கொள்ள முடியுமா? தெரியுமா? தெரியும். அப்பந்தான் அவங்க யாரு, அவங்களுடைய வலிமை என்ன, வல்லமை என்ன, அவங்கள அல்லாஹ் எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் வச்சிருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் ஆகிரத்தில் விளங்க முடியும். இப்போ அன்னஹு பஷருன், அவங்க பஷர் தான், ஒரு மனிதர் தான், அதில் சந்தேகம் இல்லை. குல் இன்னமா அன பஷருன், நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், நானும் உங்களை போல ஒரு மனிதர் தான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். இது என்ன, உங்களை போல மனிதர் தான்டா, உங்களை போலன்னா அறிவில், ஆற்றல், அந்தஸ்தில் இப்படியா? அப்படி கிடையாது. அவங்க நாம மனிதர் தானே. அதே போல் அவங்களுடைய தாய் தந்தையாக இருந்து அவங்களோட தாயினுடைய வயிற்றில் பிறந்த மனிதர். அவங்களும் சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, குளிப்பாங்க, மனைவியோட வாழ்வாங்க, கடைத்தெருவுக்கு போவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அப்போ இந்த பஷர்னு சொல்றதுக்கு என்ன காரணம் என்னன்னா, லா இலாஹுன், அவர்கள் இறைவன் இல்லை, ஒலா மலக்குன், அவர்கள் மலக்கும் இல்லை. அதுதான் அந்த இடத்துல சொல்லி காட்டுதே தவிர அவங்கள நம்மளை போல ஒரு மனிதர் அப்படின்லாம் பேசக்கூடாது.
அது என்ன, நம்மை போன்ற மனிதர்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல? குலின்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், உங்களை போன்ற நான் மனிதர் என்று சொல்லுங்க அப்படின்னா, நான் மனுஷன்தான், நான் மலக்கு இல்லை, நான் மனுஷன்தான், நான் இறைவன் இல்லை, நான் மனுஷன்தான், நான் ஜின் இல்லை அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த பஷர் வருதே தவிர, அவங்க நம்மளை போல அறிவு, ஆற்றல், வலிமை, வல்லமை இதெல்லாம் நம்ம போல உள்ளவங்க நினைக்கக்கூடாது. அதுக்கு ஈடு இணை இல்லாத அற்புதம் அது அவங்க. இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கலாம்? ஹுவ பஷரும் மிதுலுக்கும், அவர்கள் உங்களை போல ஒரு மனிதர் என்று சொல்லியிருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் அப்படி சொல்லலை. என்ன சொல்றான்? நீங்க சொல்லிக்கங்க, ஆனா பஷரும் மிதுலுக்கும், நீங்க சொல்லுங்க நாயகமே, நான் ஒரு உங்களை போல மனுஷன் தான், நீங்க சொல்லிக்கங்க. அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வைக்கிறான். அப்போ இதுக்கு ஆன்மீக ரீதியில் நிறைய விளக்கங்கள் சொல்லுவாங்க, நம்ம அந்த துறைக்கு நம்ம போக இல்லை. இப்போ இதில் இந்த பைத்து வந்து ஏற்கனவே உள்ள அந்த பைத்தோட ஒரு தொடர்பான செய்தி தான். அயல் வரா ஃபஹ்மு மஅனாகுன்னு சொன்னோமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தரங்கத்தை இந்த கௌம் என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது அப்படின்னு சொன்னோமா இல்லையா? இப்போ கடைசியில் அந்த நம்முடைய அறிவு என்ன செய்யுது? அவங்க ஒரு மனிதர், சிறந்த ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய படைப்பிலேயே மிகச் சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மட்டும்தான் வர முடியுமே தவிர அதுக்கு மேலே இருக்குதுங்கிறாங்க. ஆனால் அது என்னங்கிறத நம்ம விளங்க முடியலங்கிறாங்க, அது ஆகிரத்தில் விளங்க முடியுங்கிறாங்க. அப்போ ஹைரு ஹல்கில்லா, அல்லாஹ்வினுடைய படைப்பிலே மிக சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது மின் ஹைது தாத்தி மின் ஹைது சிஃபாத்தி, அது தாத்துலையும் தான் சிஃபாத்துலையும் தான். இப்போ நம்முடைய உடல் ரீதியாக எப்படி இருப்போமோ சல்லல்லாஹு அதிலிருந்து வித்தியாசப்படுறாங்கிறாங்க. நான் உங்களை லஸ்து, நான் உங்களை போன்ற தோற்றத்திலும் இல்லைங்கிறாங்க. லஸ்து பி ஹையத்திக்கும், நான் உங்களுடைய தோற்றத்திலும் இல்லை என்று அதான் யார் சொல்றாங்க? சல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப அது தாத்திலேயே என்ன செய்யுது? வித்தியாசம் இருக்குது. ஆக தாத்திலேயே என்ன செய்யுது? வித்தியாசம் இருக்குது. தாத்துண்டா இப்போ எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தோற்றம் இருக்கிறது செய்யுது. உடல் இருக்கா இல்லையாமா? எல்லாத்துக்கும் உடல் இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு உடல் இருக்குது. ஜக்குக்கு இருக்குது, மைக்குக்கு இருக்குது, ரேடியோக்கு இருக்குது, ஆம்பிளிஃபையருக்கு இருக்குது, பாய்க்கு இருக்குது. எல்லாம் ஒரு பொருள் தானே. அதே மாதிரி அந்த தாத்துங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த தாத்து அவங்க பஷராக இருந்தாலும் நம்முடைய தாத்திலிருந்து என்ன செய்கிறாங்க? வித்தியாசப்படுறாங்க. இப்போ அவங்களே கேட்குறாங்க, லஸ்து கஹையத்திக்கும், நான் உங்களுடைய தோற்றத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. ஐயுக்கும் மிதிலி, உங்களில் என்னை போன்று யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ இதிலிருந்து தாத்திலேயே அவங்க என்ன செய்கிறாங்க, வித்தியாசப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம விளங்கிடுறோம். அது சம்பந்தமாக இமாம்கள் என்ன செய்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்க, இப்போது தொழுகையில் நீங்கள் சஃப்புகளை சரியாக்கி கொள்ளுங்க, நேராக நில்லுங்க, ஒழுங்காக நில்லுங்க, நான் முன்னால் பார்க்குற மாதிரி பின்னாலையும் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. நமக்கு பின்னால் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் நான் பின்னால் பார்க்குறேங்கிறாங்க. அப்போ சில அறிஞர்கள் எழுதுனாங்க, அவங்களுடைய பார்க்கும் தன்மை அவங்களுடைய முதுகிலே இரண்டு கண்கள் இருந்ததுன்னு எழுதுனாங்களாம். அப்போ அது தோற்றத்தில் மாற்றம் தானே. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேர் சொல்கிறாங்க அவங்க 100, அதனால் அவங்க 100ங்கிறது எல்லாரும் ஒத்துக்கொள்கிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த 100ங்கிறது ஒளிங்கிறது எல்லா இடத்துலையும் பார்க்கத்தானே செய்யும், பிரகாசமாக தானே இருக்கும். இந்த பக்கம் தான் இப்போ வெளிச்சம் போகுது, இந்த பக்கம் அப்படின்னு கிடையாது. அது எங்கே எரியுதோ அது எல்லா இடத்தையும் பிரகாசமாக்கிறோம். அதை மாதிரி 100 என்பது ஒரு பக்கமாக பார்க்காது. அந்த அடிப்படையிலே தாத்திலேயே அவங்க என்ன செய்கிறாங்க, வித்தியாசப்படுறாங்க. சிஃபாத்திலையும் வித்தியாசப்படுறாங்க. அது சொல்ல தேவையில்லை. அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய வலிமை, அவங்களோட வெளிப்படக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் பண்பு. இது நம்ம ஒரு உதாரணம் ஒன்று காட்ட முடியாது, எல்லா உதாரணங்களும் இருக்கு. ஆக சிஃபாத்திலையும் தாத்திலையும் அவங்க என்ன செய்யறாங்க, வித்தியாசப்படுறாங்க. ஃபஉலிம மின் தாலிகல் குசூர் அன் இத்ராக்கில் குன்ஹி ஃபில் ஜானிபைன். தாத்துடைய விஷயத்திலையும் சரி, சிஃபாத்துடைய விஷயத்திலையும் சரி, நம்முடைய இயலாமை என்பது வெளிப்படுகிறது. அவங்களை அடைந்து கொள்வது, அவங்க இப்படி தான் அப்படின்ட்டு ஒரு வரையறுக்க முடியல. இப்போ நீங்கள் ஒரு ஆள் 50 கிலோ இருக்கிறா, ஒரு பிள்ளை 50 கிலோ இருக்கான்னு இருக்கிறோம், 50 கிலோ இருக்கிறாங்க. சரி, இன்னொரு பிள்ளைய வச்சோம், அவள் 25 கிலோ தான் இருக்கிறா. அதே தட்டில் இன்னொரு பிள்ளைய வச்சாச்சு, 50 கிலோ. இப்போ சரியாக சமமாயிடுமா இல்லையா? ஒரு பிள்ளை, ஒரு ஆள் 60 கிலோ இருக்கிறான், ஒருத்தன் 70 கிலோ இருக்கிறான், 80 கிலோ இருக்கிறான், 100 கிலோ இருக்கிறான், 1000 கிலோ இருக்கிறான். 1000 கிலோ இருப்பானா யாராவது? இல்லை. ஒரு 150 கிலோ இருக்கிறாங்க, ரொம்ப கொழுத்து போன உலகத்திலேயே ரொம்ப எடை கூடியவர்னு சொல்லி ஒரு 200 கிலோ வரைக்கும், 200 210 கிலோ வரைக்கும் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எடையை குறித்த அறிஞர்கள் பேசும்பொழுது ஹதீதுகளிலே வருது. இப்போ சராசரி எடை எவ்வளோமா? ஒரு ஆளுக்கு சராசரி எடை எவ்வளோன்னு சொன்னால் 65 கிலோ ஒரு ஆண் வைங்களேன், 65 கிலோ. 10 பேருக்கு எத்தனை ஆச்சு? 650 ஆச்சு. 100 பேருக்கு எவ்வளோ ஆச்சு? 6500க்கு யாராவது ஒருத்தன் இருப்பானா? ஒரு மனுஷன் உலகத்தில் யாராவது இருக்கிறானா? நினச்சி பார்க்க முடியுமா? அப்போ 100 பேர் கொண்ட சக்தியை விட அதிகமான சக்தி கொண்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிறாங்க.
அப்போ அவங்களுடைய சிஃபாத்து, அவங்களுடைய வல்லமை, அவங்களுடைய தாத்தை புரிஞ்சுக்கிட முடியாது. மனிதனால் அதை என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு அடுத்தது பஷர் என்பது இஸ்முல் பனி ஆதம், ஆதமுடைய மக்களுக்கு உள்ள பெயர் இந்த பஷருங்கிறது. ஏன் அப்படின்னா அவங்க படைத்த போது அந்த பஷர் வெளியாச்சா இல்லையா, அந்த உடம்புங்கிறது வெளியாக வந்ததுனால பஷர்னா உடம்பு. ஒஹிய லாஹிருல் ஜில்த், அந்த வெளிப்புற தோல், அது அந்த வெளிப்புற தோல் அவங்களை படைத்த போது வெளிவந்ததுனால அவங்களுக்கு பஷர்ன்னு பேர் வந்தது. இந்த ஹைர் ஹைருன்னு சொல்கிறோமே, சிறந்தவர், ஹைருன்னா நல்லதுன்னு சொல்கிறோம். உண்மையிலே ஹைருங்கிறது ஹைர் அல்ல, அஹியர். எப்படி இருக்கும்? அஹியர், அஃபுதல், சிறந்தது, மிகச்சிறந்த. அந்த அஹியர் என்பதுதான் ஹுதிஃபத்தில் மின்ஹுல் ஹம்சா. ஹம்சா போக்கப்பட்டுடுச்சு. போக்கப்பட்டு கத்திரத்தில் இஸ்தியமால், அதுதான் யாரும் அஹியர்னு சொல்கிறது இல்லை. நல்லா இருக்குன்னு சொன்னால் அஹியர்னு சொல்லணும், ரொம்ப நல்லது அஹியர்னு சொல்லணும். அப்படி நம்ம சொல்கிறோம், ஹைருன்னு சொல்கிறோம். அது அரபுகளினுடைய பழக்கத்துலேயும் அப்படி சுருங்கிடுச்சு. இந்த அலிஃபை போக்கி தான் பேசுவாங்க. சரி, அலிஃபை போக்கிட்டா என்ன ஆகிடும்? ஹேக்கு என்ன இருக்குது? சுக்குன் இருக்குது. அஹ்யர் சுக்குன்ல இருக்குது, வாசிக்க முடியாது. அப்போ யா இருக்குது இல்லையா, ஹைரில் உள்ள அஹியரில் உள்ள யா இருக்கா இல்லையா, அந்த யாவில் உள்ள ஃபத்தகை தூக்கி எதுக்கு போட்டாச்சு? அந்த ஹாவுக்கு போட்டாச்சு. இப்போ என்னதுண்டு ஆயிடுச்சு? ஹைருண்டு ஆயிடுச்சு. இது அஃபாலு தஃப்லீல்ல உள்ளது. இதை வந்து தஸ்னியாவாகவோ ஜம்மாவாக சொல்ல முடியாது. எதை? அஹியர், அஹியராணி, அஹியரோன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்த அஹியருங்கிறதுக்கு தஸ்னியாவும் கிடையாது, ஜம்மும் கிடையாது. யார் ஒரு ஆளாக இருந்தாலும் ஹைர் அஹியர் தான், பல பேர் இருந்தாலும் அஹியர் தான். அதில் வந்து என்ன செய்வோம், இப்போ அஹியர் கூட இல்லை, நம்முடைய நடைமுறையில் எப்படி ஆயிடுச்சு? ஹைருன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறத விளக்கத்தையும் அவங்க சொல்கிறாங்க. மொத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மகத்தான மாண்பை, ஆற்றலை, அவங்களுடைய தாத்தை, சிஃபாத்தை முழுமையாக யாரும் என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது. அந்த அளவிற்கு மனித சிந்தனையை விட்டு உயர்ந்தவர்கள் தாத்தாலும் சிஃபத்தாலும் என்பதை இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. அவர்களுடைய கனவுல வந்து இவங்க பாடினாங்களா இல்லையா? ஆரம்பத்தில் சொன்னோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பூசிரி இமாம் சுகம் இல்லாமல் போன போது இந்த பைத்தை எழுதுனாங்க. இந்த எழுதிய போது அவங்க கனவுல வந்து பாடினாங்க, பாட சொன்னாங்க, சல்லல்லாஹு பாட சொன்னாங்க. இவங்க பாடிக்கிட்டே வந்தாங்க. யார்? இமாம் பூசிரி இமாம் கனவுலையே பாடிக்கிட்டு வந்தாங்க. இந்த 51வது அடி வரும் பொழுது ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன்னு சொன்ன போது அடுத்த அடி மறந்துட்டு. யாருக்கு? இமாம் பூசிரி எழுதினவங்களுக்கே ஞாபகத்தில் வரல. அப்போ அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? சொல்லி கொடுத்தாங்களாம், வ அன்னஹு கைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி அப்படிங்கிறத அவங்க எடுத்து கொடுத்தாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கொடுத்துன்னு வரலாறுல நமக்கு படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அப்போ அப்படி ஒரு அந்த 51வது அடி என்பது ஒரு மகத்தான ஒரு சிறந்த ஒரு பைத்து, ஒரு கண்ணி என்பதை நாம் விளங்கிக் கொண்டு இப்போது அந்த பைத்தை நாம் படிப்போம்.
فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا رب صل عليه وسلم.